ஒன்னும் பிரச்சனை இல்லை, நாம முடிச்சிடலாம். அதை அவங்க பாத்துப்பாங்க. நீ வந்தா மட்டும் போதும், அந்த வேலையை நம்ம முடிச்சிடலாம். சரியா? ஒரு நிமிஷம். திவ்யா,
ம் அப்பா,
திவ்யா, மழை பெய்து நனைஞ்சு வந்துகிட்டு இருக்க, ஏன் தனியா வந்துகிட்டு இருக்க? மா, ஆட்டோ டாக்ஸி அதுல எதுலயாவது வந்திருக்கலாம்ல.
அதெல்லாம் ஒன்றும் இல்லைப்பா, நீங்க ஒன்றும் ஃபீல் பண்ணாதீங்க. நீங்க எப்படி இருக்கீங்க? வீட்டில் அத்தை, மாமா, அனிதா, அப்புறம் அம்மா எல்லாரும் எப்படி இருக்காங்க?
ஏய், நீ டைவர்ட் பண்ற, அது எனக்கு நல்லா தெரியுது. எல்லாரும் நல்லா தான் இருக்காங்க. உங்க அம்மாவை பத்தி என்ன சொல்றது, அதான் உனக்கே தெரியுமே. நீ மட்டும்தான் உங்க அம்மா நல்லா இருக்காளான்னு விசாரிக்கிற. ஆனா உங்க அம்மா ஒவ்வொரு நிமிஷமும் நீ நல்லா இருக்க கூடாதுன்னு தான் நினைக்கிற. அவ ரொம்ப கஷ்டமா இருக்கு.
விடுங்கப்பா, அம்மாவோட குணமே இப்படிதான்னு எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தானே. இதுக்கு போய் நீங்க ஏன் வருத்தப்படுறீங்க? அம்மா, நானும் வந்ததுல இருந்து பார்த்துட்டு இருக்கேன். ஏன்பா நீங்க ஒரு மாதிரி பேசுறீங்க? என்னாச்சு?
அதெல்லாம் ஒண்ணும் இல்லம்மா. பெத்த புள்ளைக்கு எந்த ஒரு நல்லதும் கெட்டதும் பண்ண முடியாத பாவியா இருக்கம்மா.
அப்பா, ஏன்பா இப்படி பேசுறீங்க? நீங்க சந்தோஷமா இருந்தாதான் என்னால சந்தோஷமா இருக்க முடியும்.
திவ்யா, அப்பா உன்கிட்ட ஒன்னு கேட்பேன், மறைக்காம உண்மையை சொல்லணும். அந்த குடும்பத்துல இருக்கிறவங்க உன்னை நல்லா பாத்துக்கிறாங்களா? அருண் ஒன்னும் உன் மேல கோமா ஒன்னும் இல்லையே? முதல்ல நீ உண்மையிலேயே அங்க சந்தோஷமா இருக்கியாமா?
அப்பா, அருண் முன்ன மாதிரிலாம் இல்ல. என் மேல கொஞ்சம் கூட கோவம் இல்லாம இருக்காரு. அவரு ரொம்ப மாறிட்டாருப்பா. என்னை ரொம்ப அன்பா அக்கறையா பாத்துக்கிறாரு. நிஜமாவே நான் ரொம்ப ஹாப்பியா இருக்கேன்.
அப்படியாமா? கேட்கவே எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமா? நான் கடவுள்கிட்ட வேண்டின ஒவ்வொரு விஷயமும் படிப்படியா நடக்குது.
அப்பா, நீங்க வேணா பாருங்க, இனிமே எல்லாமே நல்லதாவே நடக்கும்.
கண்டிப்பாமா, எல்லாம் சரியாயிடும். நீ கூடிய சீக்கிரமே நம்ம வீட்டுக்கு வரணும், அதான் இந்த அப்பாவோட ஆசை.
அப்பா, அது மட்டும் வேண்டாம்.
ஏமா இப்படி சொல்ற?
அப்பா, என்னை என் மாமியார் வீட்ல மகாராணி மாதிரி பாத்துக்கிறாங்க. எனக்கு ஏதாவது ஒண்ணுனா துடி துடிச்சு போயிடுறாங்க. என்னோட புருஷனும் என்னை ரொம்ப அன்பா அக்கறையா பாத்துக்கிறாரு. எனக்கு எந்த கவலையும் இல்லப்பா. இன்னும் சொல்ல போனா நான் தாய் பாசங்கிறதையே இங்கதான் உணர்றேன். ஒரு பொண்ணுக்கு இதை விட சந்தோஷம் வேற என்னவா இருக்க முடியும்?
ம்.